விஜே அர்ச்சனா அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு this R that session மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து RJ Archana or VJ Archana அப்படின்னு வந்து கேட்டதற்கு, ஜேன்னு வந்துட்டாலே, அந்த ஜாக்குன்ற அந்த ஒரு பொசிஷன் வந்துட்டாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப பிடிச்சி செய்வேன். பட் இருந்தாலும் விஜேவாக இருக்கிறது, அந்த ஆன் ஸ்க்ரீனில் தெரியறது, அந்த மைக்கை ஹேண்டில் பண்ணுறது, பின்னாடி வந்து பேசி நான் அதை வந்து கான்ஸ்டண்ட்டாக நான் பேசி அதை வந்து எல்லாத்தையுமே நான் வந்து அந்த ஒரு இதுலேயே வச்சுருக்கிறது, என்கேஜிங்காகவே வச்சுருக்கிறது, இது எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி விஜே தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி, ஐ மீன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஜாராவை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களுடைய தங்கை அனிதாவை பற்றி வந்து பேசக்குள்ள என்னுடைய உயிர் அவ்வளோதான், அந்த ஒன் வேர்டில் வந்து சொல்லணும்னா உயிர், லைஃப் லைன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சினிமாவில் வந்துட்டு எந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து கேட்டதற்கு ஆச்சி மனோரமா கதாபாத்திரம் தான், 2 கதாபாத்திரம் சொல்லியிருந்தாங்க. ஜாம்பதா ஜக்கு அப்படின்ற ஒரு பாடல் வரும்ல, அதில் வந்து நம்ம ஆச்சி மனோரமா மாதிரி நான் வந்து பண்ணணும் அப்படின்னு ஆசை. அதே போல் அண்ணாமலை படத்தில் வந்து ஒரு தாயாக அவங்க ஒரு முழு அன்பு கொடுப்பாங்க, கடைசி வரைக்கும் வந்து அந்த ஒரு தாய் அப்படின்றவங்க வந்து அந்த ஒரு அன்பாலேயே வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முழு அன்பு, தாய் அன்பு கொடுக்குற ஒரு கதாபாத்திரம் எனக்கு கிடைச்சதுன்னா அதுவுமே நான் ரொம்பவே சந்தோஷமாக செய்வேன் அப்படின்ற மாதிரி பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.